அடைகிறேன். இன்றும் பல்வேறு விளையாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்றுள்ளன. அதை பார்க்க போகிறோம். முதலாவதாக தற்போது சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸுக்கு இடையிலான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது வரை ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டுகளை இழந்து துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறது வெஸ்ட் இண்டீஸ் அணியினர். சவுத் ஆப்பிரிக்கா முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது. சவுத் ஆப்பிரிக்கா சார்பாக பவுமா, சவுத் ஆப்பிரிக்கா தலைவர் பவுமா எண்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். அது ஒரு புறம் இருக்க, மேலும் தற்போது ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் தற்போது வரை அமெரிக்கா, அதாவது யூஎஸ்ஏ தற்போது வரை முன்னிலையில் இருக்கின்றது. இதுவரை இலங்கை அணிக்கு எவ்விதமான இம்முறை இல இலங்கைக்கு எவ்விதமான பதக்கங்களும் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் என்னிடம் கேட்ட கேள்விக்கு, அதாவது யூடியூப் சேனலில் என்னிடம் ஒருவர் கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். என்னவென்றால், இந்திய அணி இலங்கை அணியிடம் வீழ்ந்ததற்கான காரணம், அதாவது சுமார் இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை அணி இந்தியாவை வீழ்த்திருக்கிறது. அதாவது இந்திய அணி தோற்று போனதுக்கான காரணம் என்ன என்பதை கான சில விடயங்களை நாம் தற்போது பார்க்க போகிறோம். முதலாவது விடயமாக இரண்டாயிரத்தி இருபதா இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற டி டுவெண்டி போட்டிகளில் இந்திய அணி சாம்பியன்ஸ் பட்டத்தை வென்று கொண்டது. அதன் பிறகு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகள் தொடர் ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்டது. இதன்போது ஏற்கனவே இலங்கையின் தலைவராக இருந்த டி டுவெண்டி தலைவராக இருந்த வனிந்து ஹசரங்க தலைவர் பதவியிலிருந்து விலகிக் கொண்டார். இதன் காரணமாக சரித் அசலங்க தலைவர் பதவிக்கு நியமிக்கப்பட்டார். மேலும் இலங்கையினுடைய பயிற்சிவிப்பாளர் கிறிஸ் சில்வர்வுட் பயிற்சிவிப்பு பதவியிலிருந்து விலகி கொண்டதை அடுத்து இலங்கையின் பயிற்றுவிப்பாளராக முன்னாள் இலங்கையின் முன்னாள் தலைவர் சரித் அசலங்க சாரி சனத் ஜெயசூர்யா அவர்கள் நியமிக்கப்பட்டார். நியமிக்கப்பட்டதன் பின் முதலாவது டி டுவெண்டி போட்டியில் இலங்கை அணி தோ தோல்வியடைந்தது. இரண்டாவது போட்டியிலும் தோல்வியடைந்தது. மூன்றாவது போட்டியில் வெற்றியின் அருகில் வந்து இலங்கை அணி தோற்றது. அதாவது முப்பது பந்துகளுக்கு நாற்பத்தி ஒன்பது, அதாவது இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள் பெற வேண்டியிருந்தது. இந்நிலையில் இலங்கை அணி மீதம் ஒன்பது மீதம் ஒன்பது விக்கெட்டுகள் கையில் இருந்தும் இலங்கை அணி தோற்று தோல்வியடைந்தது. இதன்போது வெகுவாக மாபெரும் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது. சரித் அசலங்கவினுடைய கேப்டன்ஷிப்பும் சனத் ஜெயசூர்யாவினுடைய கோச்சிங்கும் மிகவும் மோசமாக விமர்சிக்கப்பட்டது. இதன் பிறகு ஒரு நாள் போட்டிகள் ஒரு நாள் போட்டி தொடர் ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியை வென்றவுடன் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா அவர்கள் டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்திருந்தார்கள். பின்பு ஒரு நாள் போட்டியில் அவர்கள் ஓய்வை அறிவிக்கவில்லை. ஆகவே இருந்தும் ஒரு நாள் போட்டிகளில் அவர்கள் இம்முறை இலங்கைக்கு வர போவதில்லை என்றும் ஓய்வு இந்த இந்த ஒரு நாள் போட்டிகளில் மட்டும் ஓய்வு பெறப்போவதாகவும் ரெஸ்ட் எடுக்கப் போவதாகவும் கூறியிருந்தார்கள். இருந்தாலும் கௌதம் கம்பீர் தலைமை ப தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்ட பின்னர் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் இப்போட்டிகளில் கலந்து கொள்வதற்காக வந்தனர். அதே போன்று இலங்கை அணியில் பல்வேறு வீரர்கள் காயமடைந்திருந்தார்கள். அதாவது சுமார் இருபத்தி ஆறு சாரி சுமார் ஆறு வீரர்கள் காயமடைந்தார்கள். மதிஷ பத்திரன, துஷ்மந்த சமீர, டில்ஷான் மதுசங்க, இடையில் வனிந்து ஹசரங்க வெளியேறினார். வனிந்து ஹசரங்குக்கு பதிலாக வெண்டர்சே அவர்கள் உள்ளே வந்தார்கள். சுமாராக இப்போட்டியில் அதாவது இப்போட்டியில் இத்தொடரில் இந்திய அணியே வெற்றி பெறும் என்று எல்லோரும் எதிர்பார்த்த நேரத்தில் முதலாவது போட்டி வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்தது. முதலாவது போட்டியிலும் இந்திய அணி வெற்றியின் அருகில் வந்தது. அதாவது பதினான்கு பந்துகளுக்கு ஒரு ஓட்டம் என்றவாறு வந்தது. ஒன்பது அதாவது எட்டு விக்கெட்டுகள் போயிருந்த நிலையில் இரண்டு விக்கெட்டுகள் கைவசம் இருந்தன. அப்போது சரித் அசலங்கவின் பந்தில் சிவம் டூபே அவர்கள் ஆட்டமிழந்தார். அதன் பின்பு கடைசி அதாவது சரித் அசலங்கவின் கடைசி பந்தில் ஹர்ஷித் ஹர்ஷித் சிங் ஆட்டமிழந்து எதிர்பாராத விதத்தில் இப்போட்டி டை ஆனது. யாரும் எதிர்பார்க்காத விதத்தில், அதாவது முற்றுமுழுதாக இந்தியாவுக்கே வெற்றி என்ற ஒரு நிலைமை இருந்தும் இப்போட்டி சமநிலையில் முடிவுற்றது, யாரும் எதிர்பார்க்காத விதத்தில். பின்பு இரண்டாவது போட்டியை பற்றி நாம் கூறினால், இரண்டாவது போட்டி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் இருநூற்றி நாற்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டனர். இப்போட்டியிலும் முதல் பந்திலேயே பத்து நிசங்க ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்பு நூற்றி முப்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள் என்று ஒரு மோசமான நிலையில் இலங்கை அணி காணப்பட்டது. அப்போதும் முதல் போட்டியை போன்றே துனித் வெல்லாலகையும் கமிந்து மெண்டிசுமா கமிந்து மெண்டிஸின் திறமையான துடுப்பாட்ட துடுப்படுத்தாட்டத்தின் மூலம் இருநூற்றி நாற்பது ஓட்டங்களை இலங்கை அணி பெற்றுக்கொண்டது. இரண்டாவது போட்டியிலும் இந்திய அணி முதலில் ரோஹித் சர்மாவின் சிறந்த ஆட்டத்தினால் தொண்ணூற்றி ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் இருந்தது. பின்பு ரோஹித் சர்மா ஆட்டமிழந்தவுடன் மலமளவென சீட்டுக்கட்டுகள் போன்று விக்கெட்டுகள் இழந்தபடியால் இலங்கை அணியிடம் இருநூற்றி எட்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இந்திய அணி இரண்டாவது போட்டியில் இழந்து கொண்டது. இலங்கை அணி சார்பாக வெண்டர்சி, அதாவது முதல் போட்டியில் விளையாடிய ஹசரங்க, முதல் போட்டியில் விளையாடிய ஹசரங்க இரண்டாவது போட்டியில் காயம் காரணமாக விலகியதன் காரணமாக ஹசரங்கவுக்கு பதிலாக உள்ளே வந்த வெண்டர்சை அவர்கள் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். வெண்டர்சை முப்பத்தி நாலு வயதான இலங்கையின் இட சுழல் பந்து வீச்சாளர், லெக் பிரேக் பந்து வீச்சாளர், இவ் யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி இலங்கையின் வெற்றியை உறுதி செய்தார். மேலும் அப்போட்டியில் சரித் அசலங்க மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இறுதி விக்கெட் ரன் அவுட் முறையில் ஆட்டமிழந்து இலங்கை அணி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களால் வெற்றியீட்டியது. இதில் மேலும் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இதுவரை பொதுவாக சரித் அசலங்க பந்து வீச்சாளராக கருதப்படவில்லை. சரித் அசலங்க ஒரு பார்ட் டைம் போலராகவே கருதப்பட்டார். இருந்தாலும் வேறு அணித்தலைவர்களின் கேப்டன்ஷிப்பில் அவருக்கு பொதுவாக பந்து வீசுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுவதும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது சரித் அசலங்க தற்போது சரித் அசலங்க தனது அணிக்கு அணித்தலைவராக இருக்கின்றபடியால் அவர் முன்வந்து பந்து வீச்சுகளை வீசி விக்கெட்டுகளை வீழ்த்தி கொண்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது ஆர் பிரேமதாசா மைதானத்தை பொறுத்தவரையில் இம்மைதானமானது முதல் முதலில் துடுப்படுத்தாடும் அணிக்கு மிகவும் ஓட்டங்களை பெற்றுக்கொள்வதற்கும் வெற்றியீட்டுவதற்கும் அதிக சாத்தியமான ஒரு மைதானமாக காணப்படுகிறது.
ஆர் பிரேமதாச மைதானம். இருந்தாலும் இலங்கை அணி கடந்த வருடம் நடைபெற்ற ஆசிய கோப்பை ஃபைனல் இறுதிப் போட்டியில் இல இந்திய அணியிடம் ஐம்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதுவும் இதே ஆர் பிரேமதாச மைதானத்தில். இரண்டாவது போட்டியில் தோல்வியடைந்ததற்கான காரணம், அடுத்தது இந்திய அணியினர் மேலும் தோல்வியடைந்ததற்கான காரணங்களை பார்க்க போனால், முதலாவதாக இந்திய அணியில் பும்ரா பும்ரா வந்து இடைநிறுத்தப்பட்டது. அடுத்தது ஜடேஜாவினுடைய இடத்திற்கு அக்சர் பட்டேல் அக்சர் பட்டேல் அந்த இடத்திற்கு வந்தது. அடுத்தது சுப்மன் கில் ஆரம்ப துடுப்பாட்ட துடுப்பாட்ட வீரராக ரோஹித் சர்மா ரோஹித் சர்மாவுடன் சுப்மன் கில் துடுப்படுத்தாடுவதற்கு பொருத்தமானவராக தற்போது வரை காணப்படவில்லை. முதல் முதல் நன்றாக துடுப்படுத்தாடி கொண்டிருந்த சுப்மன் கில் தற்போது மிகவும் தடுமாற்றத்து தடுமாற்றத்தினுடைய துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார். அடுத்த இன்னொரு விடயம் என்னவென்றால், ரோஹித் சர்மா ஐம்பது ஓவர் கிரிக்கெட் போட்டி என்பதை மறந்து டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடுவது போன்று மிகவும் வேகமாக துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார். இதுவும் ஒரு ஒரு மோசமான ஒரு மோசம் என்பதை விட அது ஒரு பொருத்தமில்லாத ஒரு விளையாட்டாக தென்படுகின்றது. அடுத்தது மூன்றாவது போட்டியை பற்றி தற்போது பார்க்க போகிறோம். மூன்றாவது போட்டியில் அதிலேயும் நாணய சுழற்சியில் இலங்கை அணி வெற்றி பெற்று முதலாவதாக துடுப்படுத்தாட தொடங்கியது. என்று மூன்று போட்டிகளிலும் இல்லாதவாறு மூன்றாவது போட்டியில் இலங்கை அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட துடுப்பாட்டம் மிகச் சிறப்பாக அமைந்தது. அவிஷ்க பெர்னாண்டோ மற்றும் பத்தும் நிசங்கா ஆகியோர் மிகவும் திறமையாக துடுப்படுத்தார்கள். அதிலும் அவிஷ்க பெர்னாண்டோ தொண்ணூற்றி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தார் நூற்றி இரண்டு பந்துகளுக்கு. மேலும் பத்தும் நிசங்க நாற்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றிருந்தார். இப்போட்டியிலேயே மிகவும் மோசமான பெறுதியை முகமது சிராஜ் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதாவது இலங்கை அணிக்கு வில்லனாக, அதாவது இலங்கை அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களை நிலை குலைப்பதற்காக கடந்த காலங்களில் காணப்பட்ட முகமது சிராஜ் இப்போட்டியில் மிகவும் மோசமான பருதியை பெறுதியை பெற்றுக்கொண்டார். அதாவது ஒன்பது ஓவர்களுக்கு எழுபத்தெட்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டுகளை மாத்திரம் ஒரு விக்கெட்டை மாத்திரமே பெற்றுக்கொண்டார். இந்த தொடரில் மூன்று போட்டிகளிலும் மொத்தமாக சிராஜ் பெற்றுக்கொண்ட விக்கெட்டுகள் மூன்றே மூன்று தான். மிகவும் மோசமான பெறுதியை பெற்றுக்கொண்டு இப்போட்டியில் சிராஜ் மோசமான பெறுதியை பெற்றுக்கொண்டார். மேலும் இந்த மூன்றாவது போட்டியை கூறும்போது மூன்றாவது போட்டியில் இலங்கை அணி இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்தது.
பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி வழமையை போன்று இந்திய அணிக்கு ரோஹித் சர்மா மிகவும் சிறந்த துடுப்பாட்டத்தை மேற்கொண்டு இருபது பந்துகளில் முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். இருபது பந்துகளை முப்பத்தி இருபது பந்துகளில் முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். அவருடன் களமிறங்கிய சுப்மன் கில் சிறப்பாக விளையாடவில்லை. அதாவது இந்த தொடர் முழுவதும் சுப்மன் கில் மோசமான துடுப்பாட்டத்தை கொண்டிருந்தார். மற்றும் இத்தொடரில் விராட் கோலியும் சோபிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று போட்டிகளிலும் ஒரு போட்டியில் கூட அவருடைய சராசரி ஐம்பத்தி எட்டாக காணப்பட்டாலும் ஒரு போட்டியிலும் கூட அவர் இருபத்தைந்து ஓட்டங்களை தாண்டவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவும் ஒரு கவலைக்கிடமான விடயமாக உள்ளது இந்த சீரீஸில், இந்த மூன்று சீரீஸிலும். பிறகு இந்திய அணியில் மூன்றாவது போட்டியில் நூற்றி முப்பத்தெட்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி பத்து ஓட்டங்களால் இந்திய அணி தோல்வியை தழுவியது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்திய அணி இந்த சீரீஸை இழந்ததுக்கான மிக முக்கியமான காரணங்களாக என்னவென்றால் விராட் கோலி சோபிக்கவில்லை. அடுத்தது மத்திய துடுப்பாட்ட வீரர்கள் ஒழுங்காக இந்திய அணியினருக்கு ஒழுங்கான விடயங்களை ஒழுங்காக துடுப்படுத்த ஆடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இலங்கை அணி வெற்றி பெற்றதுக்கான இன்னொரு காரணமாக சனத் ஜெயசூர்யா தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டார். மற்றும் இலங்கை அணியின் தலைமைத்துவம் மாற்றப்பட்டது சரித் அசலங்கக்கு. மேலும் புதிய வீரர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. இந்த தொடரிலேயே, அதாவது உலகத்தில் நடந்த அனைத்து கிரிக்கெட் போட்டிகளிலும் இந்த தொடரிலேயே எல்பிடபிள்யூ முறையில், அதாவது ஸ்பின்னர்கள் எல்பிடபிள்யூ முறையில் பத்தொன்பது விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மிக மோசமான துடுப்பாட்டத்தை இந்திய அணி மேற்கொண்டிருந்தது. இந்த வெற்றியின் மூலம், அதாவது இந்திய அணியினர் தனது நூறாவது இலங்கைக்கு எதிராக தனது நூறாவது ஒருநாள் போட்டியில் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருந்த வேளையில் கடைசி வரைக்கும் நூறாவது போட்டியில் வெற்றியை பெற்றுக்கொள்ள நூறாவது வெற்றியை பெற்றுக்கொள்ள இலங்கை அணியினர் வாய்ப்பளிக்கவில்லை. மற்றும் இருபத்தி ஏழு வருடங்களாக இந்திய அணி இலங்கையிடம் ஒரு நாள் போட்டித் தொடர் ஒன்றில் தோற்றதே இல்லை. அந்த சாதனையையும் இலங்கை அணியிடம் பறிகொடுத்து விட்டது. இருபத்தி ஏழு வருடங்களின் பின்பு இலங்கை அணியினர் இந்திய அணியினரை தோல்வியடைய செய்து ஒரு தொடரில் வெற்றி அடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.